கும்பகோணத்தில் இருந்து சென்னை செல்லும் புறவழிச்சாலையில் ஓய்வு பெற்ற ராணுவ வீரரான பாலகிருஷ்ணன் என்பவர் ரோலிங் ஷட்டர் தயாரிக்கும் நிறுவனத்தை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வருகிறார். அந்த நிறுவனத்தை பாலகிருஷ்ணன் மகன் சௌந்தர்யான், மருமகன் மோகன் ஆகியோர் நிர்வாகம் செய்து வருகின்றனர். இந்த நிறுவனத்துக்கு கடந்த இருபத்தாறாம் தேதி சென்ற சிலர் தங்களை விடுதலை சிறுத்தை கட்சியினர் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு அமர்ந்து பேசியுள்ளனர். கோவில் திருவிழாவிற்கு நன்கொடை பணம் கொடுக்குமாறு கேட்டதாகவும் அங்கு இருந்த மோகன் இரண்டாயிரம் ரூபாய் தருவதாக கூறிய நிலையில் ஐம்பதாயிரம் ரூபாய் வேண்டும் என கேட்டு வாக்குவாதம் செய்து அவரை சட்டையை பிடித்து தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. பணம் தர மறுத்த ஆத்திரத்தில் மோகனை சுற்றி வளைத்து கும்பலாக சேர்ந்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். சாலைக்கு இழுத்துச் சென்றும் தாக்கிய நிலையில் மோகனுக்கு ஆதரவாக சிலர் அங்கு வந்ததால் தாக்குதல் நடத்திய வசூல் கும்பல் அங்கிருந்து சென்றது. காயமடைந்த மோகன் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. கும்பகோணம் தாலுகா காவல் நிலையத்தில் நிறுவனத்தின் உரிமையாளர் பாலகிருஷ்ணன் புகார் அளித்தார்.
நான் நாட்டுக்கு சேவை செஞ்சுட்டு வந்த நான் இந்த உள்ளூரில் வந்து என்னோட தொழிலை பாதுகாக்கிறதுக்கு முடியாமல், என்னுடைய பையன் மருமகனை பாதுகாக்க முடியாமல் இருக்குது. எங்கே போய் நான் இந்த அவலத்தை நான் சொல்கிறதுன்னு எங்களுக்கு புரியல.
இது தொடர்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா சார்?
இது தொடர்பாக நாங்கள் வந்து தாலுக்கா காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். உடனே போலீஸார் தக்க நடவடிக்கை எடுத்து எஃப்ஐஆர் போட்டு இரண்டு பேரை வந்து கைது செஞ்சுருக்கிறாங்க.
புகாரின் அடிப்படையில் தாலுகா காவல் நிலைய போலீசார் நிறுவனத்தில் பொருத்தப்பட்ட சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து கருப்பூரைச் சேர்ந்த கனகராஜ், பூமிநாதன் உள்ளிட்ட ஒன்பது நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். இதில் ஏழு பேர் தலைமறைவான நிலையில் கனகராஜ், பூமிநாதன் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.